ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் 4 மணிக்கெலாம் ஏந்திரிச்சு வாசப்படிலாம் மொழுகி அழகாக கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டுட்டு விளக்கேற்றி வச்சாச்சு. ஆமாங்க, 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி விளக்கேற்றுறது மனசுக்கு ஒரு நிறைவு கொடுக்குங்க. உண்மையிலே உடம்புல ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். அன்னைக்கு நாள் ஃபுல்லாக நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். என்ன சோதனை வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் வருங்க. அதனால் 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிச்சு விளக்கேற்றுனா ஒரு தனி ஒரு சுகந்தாங்க. உண்மையிலேயே அவ்வளோ சூப்பராக இருக்கும். 4 மணிக்கு ஏந்திரிச்சா உடம்பு அவ்வளோ கலகலன்னு இருக்குங்க. லைட்டை நிறுத்தினங்க. நிறுத்தினோன்னா அழகாக இருந்தது. சரி, அதையும் வீடியோவில் காட்டலாமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் லைட்டை நிறுத்திட்டு வீடியோ பண்ணேன். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கோலத்துக்கும் அந்த விளக்குக்கும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். உண்மையிலே இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் எனக்கு ரொம்ப மங்களகரமாக ஆரம்பிச்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ரசித்தது போதும். நம்ம லைட்டை போட்டுட்டு வாசப்படியில் இருந்து பூஜை ரூமு வரைக்கும் நான் கேமரா எடுத்துகிட்டு போக போகிறேன். வாங்க அப்படியே உள்ளே போகலாம். இதுதான் ஹாலு. நான் வந்து பகலில் காட்டுறேன் ஹாலை. இப்போ இருட்டாக இருக்குது 4 மணிங்கிறதுனால. அப்படியே உள்ளே போனோன்னா இது பூஜை ரூமு. கீழே பலாக்கட்டை வச்சு அதில் நான் கோலம் போட்டிருக்கேன். இது காலையில் போட்ட கோலம். சாயந்தரம் பூஜை பண்ணும்போது வேறு கோலம் மாற்றிடுவேன். ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி காலை பூஜையை முடிச்சிட்டேங்க. சாயந்தரம் பலாக்கட்டெல்லாம் கழுவி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. மருதாணி தீபம் போட்டு வராகி அம்மனுக்கு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. விளக்கெல்லாம் ரெடி பண்ணி ஏற்றியாச்சு. அடுத்து மருதாணி தீபம் எப்படி போடுறதுன்னு நான் அப்படியே அந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். பித்தளை தாம்பாளம் எடுத்திங்க. அதில் மருதாணி இலைகளை பரப்பிட்டு 2 அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெட்டை திரி போட்டு அப்படியே அந்த பலாக்கட்டையில் இருக்கிற கோலத்து மேலே வச்சு வராகிக்கு முன்னாடி வச்சிட வேண்டியது தான். இந்த தீபம் போடுறதுனால நமக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத கடனும் தீருங்கிறது நம்பிக்கை. உண்மையிலேயே இந்த மருதாணி தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் எனக்கு வந்து கைமேல் பலன் கிடைக்கிதுங்க. இந்த மருதாணி தீபத்தை 9 வாரம் தொடர்ந்து நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா உங்களோட நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி நடக்குது. இப்போ நம்ம அர்ச்சனைக்கு வந்து அக்ஷதை எடுத்து வச்சுருக்கோம், குங்குமம் எடுத்து வச்சுருக்கோம், மருதாணி இலைகளும் எடுத்து வச்சுருக்கோம். பிரசாதமாக திராட்சையும் பாலும் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அர்ச்சனை பண்ண வேண்டியதுதான். நான் வந்து இன்றைக்கி 108 அம்மன் போற்றி, வராகி அம்மன் போற்றி 108 போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு 108 1008ன்னு எத்தனை முறை அர்ச்சனை பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. அது உங்களோட விருப்பம்தான். இன்றைக்கி நான் வந்து 108 முறை அம்மன் போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்து தீபம் தூபம் காட்டி பூஜையை நிறைவு செய்ய வேண்டியது தான். இந்த தீபத்தை நீங்கள் வந்து மனப்பூர்வமாக மனசார நம்பிக்கையோடு ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பான முறையில் 9 வாரத்தில் உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கிது.
நம்ம வந்து உழைச்சா மட்டும்தான் கடனை அடைக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. அதுக்கான உழைக்கிறதுக்கான ஒரு எதிர்காலத்தை, அதாவது உழைக்கிறதுக்கான ஒரு வழியை காட்டுறாங்க அம்மன். அதனால தான் நம்பிக்கையோடு நான் இந்த பூஜையை விடாமல் பண்ணணும்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். நானும் இதை சோசியல் மீடியாவில் தாங்க பார்த்தேன். நீங்களும் இதை பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த பாருங்கள், நான் வந்து லக்ஷ்மி விக்கிரகம் வச்சு காசு கிண்ணத்தில் காசு வச்சு அதில் வச்சுருக்கேன். அவங்களுக்கு அம்சமான பொருளெல்லாம் இந்த அலமாரியில் வச்சுருக்கேன். அஷ்டலக்ஷ்மி விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இந்தாண்ட பார்த்திங்கன்னா பிள்ளையார், ஜெர்மன் வெள்ளி, அதில் வந்து அருகம்புல் வச்சு படைச்சிருக்கேங்க. மேலே பார்த்திங்கன்னா 5 சாமி இருக்கிற படம், வலம்புரி சங்கு, அப்புறம் ஏழுமலையான், இவங்களெல்லாம் வச்சுட்டு பிரசாதமாக திராட்சை வச்சு படைச்சேன். உண்மையிலேயே வந்து இந்த பூஜை பண்ணால் மன நிறைவு கிடைக்குதுங்க. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு 5:50க்கெலாம் விளக்கேற்றிருங்க. 6 மணிக்கெலாம் அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிருங்க. அர்ச்சனை அதாவது வராகியவோ உங்கள் குலதெய்வமோ மகாலட்சுமியோ ஏதோ ஒன்றுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை சாயந்தரத்தில் விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணி படைச்சிங்க அப்படின்னா உண்மையிலேயே கைமேல் பலன் கிடைக்கிதுங்க. நான் வராகியை முழுசாக நம்புகிறேன். நான் நிறையா சிக்கலில் இருக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து நல்ல விடிவு காலத்தை கொடுத்தவங்க வராகி அம்மன். அதனால தான் வராகி அம்மனை என்னால் மறக்க முடியாது. வராகிக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு பவர் இருக்குங்க. அந்த பவரை வந்து நான் முழுசாக அனுபவிச்சிருக்கேன். அந்த நம்பிக்கையில் தான் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக பார்க்குறவங்க வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.